இந்தியாவிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகம் செல்ல போறீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த விஷயத்தை கையில் எடுத்துட்டு போங்க. இல்லாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ ஐக்கிய அமீரகத்துல இருந்து விடுமுறைக்காகவோ இல்ல சில வேலைகளுக்காகவோ இந்தியாவுக்கு வந்திருப்பீங்க. இப்போ நீங்க மீண்டும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்லும் போது கண்டிப்பா உங்களோட எமிரேட்ஸ் ஐடியோட அசலை கொண்டு போங்க. டிஜிட்டல்ல கொண்டு போனாலும் கையில ஐடியை கொண்டு போறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா வெறும் டிஜிட்டலை மட்டும் காட்டுனா உங்க டிக்கெட்டை கூட கேன்சல் பண்ணுவாங்க. சமீபத்துல மங்களூரில் உள்ள பாஜ்பே விமான நிலையத்தில் இருந்து ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போனவருக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு. நம்மளோட மங்களூர் ஏர்போர்ட்லயே அவர் ஸ்டாப் பண்ணப்பட்டாரு. ஏன்னா அவர் கையில எமிரேட்ஸ் ஐடி அசல் இல்லை. அவர் என்னதான் டிஜிட்டல காட்டினாலும் அவர் யாருமே அனுமதிக்கல. இதே மாதிரி திருவனந்தபுரத்திலிருந்து ஒருத்தவர் போக ட்ரை பண்ணியிருக்காரு. அவரும் டிஜிட்டல் ஐடியை காட்டியிருக்காரு. அவரையும் யாருமே அனுமதிக்கல. எனவே பயணம் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களோட எமிரேட்ஸ் ஐடியோட அசலை கையில எடுத்துக்கோங்க. அமீரக அரசானது பாஸ்போர்ட்டில் விசாக்களை ஸ்டாம்ப் செய்வதை நிறுத்திய பிறகு இந்திய விமான நிலையங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருது. அது மட்டும் இல்லாம பல குடியிருப்பாளர்களின் பாஸ்போர்ட்டில் விசா ஸ்டாம்ப் இல்லாமல் இருப்பதால் எமிரேட்ஸ் ஐடி இப்போது அமீரக விசா நகலாதான் கருதப்படுது. அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான ஃபெடரல் ஆணையம் கடந்த 2022ஆம் ஆண்டில் பாஸ்போர்ட்டில் விசாக்களை முத்திரையிடும் முந்தைய நடைமுறைக்கு பதிலாக எமிரேட்ஸ் ஐடி கார்டுகள் இப்போது வதிவிடத்தின் அதிகாரப்பூர்வ சான்றாக செயல்படுவதாக அறிவித்தது. புதுப்பிக்கப்பட்ட எமிரேட்ஸ் ஐடியில் தேவையான அனைத்து வதிவிட தகவல்களும் அடங்கும். மேலும் விமான நிலைய இமிகிரேஷன் கவுண்டர்கள் இந்த தரவை டிஜிட்டல் முறையில் பார்க்க முடியும்.